திண்டுக்கல் மாவட்டம் பழனி கோயில் அடிவாரத்தில் உள்ள கடைகளை அகற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெறவுள்ளது. போராட்டத்தால் தடை ஏற்படாத வண்ணம் பக்தர்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், பால் வழங்க கோயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது.
பழனி முருகன் கோயில் அடிவாரத்தில் உள்ள கடைகள் அகற்றப்பட்டுள்ளன. மேலும் தனியார் வாகனங்கள் உள்ளே வர அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதற்கு நகர்மன்ற உறுப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடைகள் அகற்றப்பட்டதை கண்டித்து பழனி வணிகர்கள் இன்று கடையடைப்பு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர். இந்த போராட்டம் எதிரொலியாக பக்தர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் கோயிலுக்கு வரும் பக்தர்களின் நலன் கருதி எவ்வித கட்டணமும் விலையும் இல்லாமல் உணவு வழங்க கோயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. காலை முதல் இரவு பத்து மணி வரை மலைக்கோயிலில் அன்னதானம் தடையில்லாமல் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலைக்கோயிலில் உணவுப் பொட்டலங்கள் வழங்கவும், கிரிவீதியில் பக்தர்கள் மற்றும் ஆதரவற்றோருக்கு பாத விநாயகர் திருக்கோயில், பாலாஜி ரவுண்டானா, சுற்றுலா பேருந்து நிலையம், ரோப்கார் நிலையம் மற்றும் விஞ்ச் நிலையம் ஆகிய ஐந்து இடங்களில் பிஸ்கட், பழங்கள், உணவுப் பொட்டலங்கள் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே பக்தர்கள் பழனி கோயிலுக்கு எந்த தடையும் இல்லாமல் வந்து செல்லலாம் என கோயில் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.